Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வியாழக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான ராசி பலன்களை, பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நிறைய சுபிட்சங்களை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள்ல முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கு மன உறுதி வேண்டும். ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய சுபிட்சத்தை அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சனி பகவான் ஆறாம் இடத்திலும், இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் பதினோராம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பெருகும் ஒரு அற்புதமான ஒரு குதூகலமான நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்கள் கொடுத்திருந்த கடன் எல்லாமே இன்னைக்கு நீங்க வசூல் பண்ணக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைன்னு மற்றவங்க சொல்லக்கூடிய வேலைகளை நீங்கள் மிக மிக சுலபமாக செய்து முடித்து அப்படி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு கடினமான வேலைகளை செய்யக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. தன்னம்பிக்கை உங்க உங்க மனசுல வந்து வேற லெவலில் இருக்கும். எந்த காரியத்தையும் செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்க மனசுல இன்னைக்கு பிறக்கும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் தொழிலில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் நீங்கள் உடைச்சு எறிவீங்க. தொழிலில் வருமானங்கள் பெருகக்கூடிய வகையில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீங்க நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இன்னைக்கு ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒற்றுமையான நல்ல சூழ்நிலை உங்க குடும்பத்தில் இருக்கிறதுனால அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. குடும்பத்துல நீங்கள் நினைத்த வேலைகளை சிறப்பாக காரியங்களை செய்வதற்கு தேவையான ஒத்துழைப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. உங்களது குடும்பத்திற்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களை, காஸ்ட்லியான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். சில காஸ்ட்லியான பொருள் வாங்குறதுனால கண்டிப்பாக நீங்க குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய ஒரு ஆரோக்கியமான நாள் இன்றைய தினங்க. மாணவர்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தேர்வுகள்ல இருக்கு. எனவே அனைத்து விதமான தேர்வுகளையும் மாணவர்கள் மிஸ் பண்ணாம கண்டிப்பாக எழுதுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்குகள்ல நீங்க அதிகமாக ஈடுபடுவீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்தலாம். கொஞ்சம் ப்ரெஷர் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில தவறான நேரத்துல தவறான விஷயத்தை பத்தி நீங்க பேசாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் காயப்படுத்தாமல் இருக்க முடியும். எனவே பேச்சுக்கள்ல எந்த சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றத யோசிச்சு பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. தொழில நிபுணத்துவம் வாய்ந்த சில பேருடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். இல்லைன்னா உங்களுக்கு தொழில உங்களுடைய திறமைக்கு சில சோதனைகள் ஏற்படலாம். அதற்கான திறமையான சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் விருப்பமான ரிசல்ட்டை பெறுவதற்கு நீங்க உங்க முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது நல்லது நண்பர்களே. நான் ஒரு நல்ல இனிமையான சம்பவங்கள் உங்களது குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு நேரத்தை கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்த்து செலவிட வேண்டியது அவசியம் நண்பர்களே. உலகியல் வாழ்க்கை பற்றிய ஒரு புதுவிதமான கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் ஒப்பந்தம் தொடர்பான விஷயங்களை வியாபாரிகள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. கலைகள் மீது அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாமே இன்னைக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஆதரவு இன்னைக்கும் கண்டிப்பா உங்க அலுவலக பணிகளிலும் இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் செவனை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உலகியல் வாழ்க்கை பற்றிய ஒரு அப்ரோச் வந்து இன்னைக்கு வேற விதமாக இருக்கும். புதுவிதமான கண்ணோட்டத்தோடு இன்னைக்கு நீங்க உங்க காரியங்களில் ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் ஆதரவு உங்களுக்கு பெருகும். புதுமையான சிந்தனை பெருகும். ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகுது நண்பர்களே. புதுவிதமான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நீங்க இன்னைக்கு அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. வாய்ப்புகளை லாபமாக பயன்படுத்துங்கள், வெற்றிகள் நிச்சயம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் நண்பர்களே. உங்க அலுவலக பணிகள் அல்லது வியாபாரம், மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான குடும்ப விவகாரங்கள் என அனைத்திலுமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு பெருகும். கலைஞர்கள் மீது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் ஏற்படுங்க. கலை சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு ஈடுபாட்டோடு செயல்படுவீங்க. இன்றைய தினம் ஏதாவது கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆதரவு நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.